இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் போட்டிருக்காங்க, டிடிவி தினகரனை. சரி, ஜெயலலிதா அம்மா பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீக்கியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து எங்க திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. இது மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க, நானும் ஏற்றுக்க மாட்டேன்.
ஜெயலலிதா காமிச்சது, பன்னீர்செல்வத்தை கை காமிச்சது, அவர் தான் எங்களுக்கு வேணும், சின்னம்மா வேண்டாங்கண்ணா.
எடப்பாடியில் இருக்க பழனிசாமி தான் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு வேணாம். என்ன தான் அவங்க வந்து இதாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற சின்னம்மா மூலியம்தான் அவங்க வந்து இந்த கட்சி நடத்துவாங்க.
இது குற்றவாளியை ஆட்சி செய்யறது கூட்டுறது தப்பு.
தற்போது டிடிவி தினகரன் அவர்களை ஒரே நாளில் கட்சியில் சேர்த்து பொதுச் செயலாளராக்கியது கட்சியினுடைய அடிப்படையில் சட்டவிரோதமானது.
எடப்பாடி பழனிசாமியும் பொதுச் செயலாளர் சசிகலாவும் உண்மையிலே தமிழ் மக்களாக கட்டு சோத்துக்குள்ள எலிய வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்கள வச்சிருக்கிறாங்க.
டிடிவி தினகரன் வந்து துணை பொதுச் செயலாளர் ஆனதை வந்து கொஞ்ச நாள் அடிப்படை உறுப்பினர், அப்புறம் கொஞ்சம் கிராஜுவலாக வந்திருந்தாருன்னா கூட பரவாயில்ல. திடீர்னு அவர் துணை பொதுச் செயலாளராக போட்டது வந்து கொஞ்சம் ஏற்றுக்க முடியல.
சின்னம்மாளும் வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி அவரும் வேண்டாம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து நாங்கள் சிஎம்மாக ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா ஒரு பையன் ஜெயிலில் இருக்கார், பணமாற்று பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்ப ஆட்சி எங்களுக்கு வேண்டாம்.
அவரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும், என்ன ஏது என்னங்கிறத ஒரு விவசாயினுடைய சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. மற்ற நான் நாட்டை வாங்கி கொடுத்தா கூட அவருக்கு மேய்க்க கூட தெரியாது. அவரெல்லாம் போய் நாட்டாண்டார்.
சின்னம்மாங்கிறாங்கள அந்த அம்மா வர வேண்டாம், பன்னீர்செல்வம் தான் வரணும்.
எடப்பாடி பழனிசாமியை விட ஓபிஎஸ் பெஸ்ட் என்று மக்கள் எல்லாருமே நினைக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திறமையான நிர்வாகம் செய்ய முடியாது.
பின்பின்னராக வரும் எடப்பாடி ராமசாமியின் ஆட்சியை வந்து நாங்கள் யாருமே ஏற்றுக்கிறதில்ல.
சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கருத்துக்கு மட்டும் மதிப்பளித்து கவர்னர் எடுத்திருக்க அந்த நடவடிக்கை வந்து மக்களுக்கு எந்த விதத்திலையுமே ஒரு உடன்பாடு இல்லாத ஒரு நடவடிக்கை இது.
எடப்பாடி பழனிசாமி என்பவர் யார் என்றே இதுவரை மக்களால் அடையாளம் காட்ட முடியாதவர்கள். அதிமுக தலைமையினாலும் எந்த நேரத்திலும் அடையாளம் காட்டப்படாதவர்.
அமைச்சர்கள் பட்டியலே எடப்பாடியார் தான் 3000 கோடி லஞ்ச பணம் வாங்கினதா லிஸ்ட் இருக்குது. அந்த 3000 கோடி லஞ்ச பணம் வாங்கின ஒரு அமைச்சரை முதல்வராக்கினா இந்த தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்ற முடியாது.
சேலம் மாநகர மக்கள் எப்பொழுதுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை இதுவரையில் ஏற்றுக்கொண்டதில்லை.
இப்போ இருக்கிற ஆட்சி தமிழ்நாட்டில் சரியான ஆட்சி இல்லை. இனிமேல் தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட்டில் நாங்கள் ஓட்டு போடணுமானா அது நிலையான ஆட்சி எந்த கட்சி கொடுக்குறாங்கன்னு யோசிச்சு தான் நாங்கள் செய்வோம்.